வீராணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரூ.40 லட்சத்தில் புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் விழா கோலாகலம். tenkasi மாவட்டம் ஆலங்குளம் ஊராட்சி ஒன்றியம் வீராணம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் tenkasi சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் மூலம் ரூ.40 லட்சம் மதிப்பில் புதிய வகுப்பறை கட்டிடங்கள் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டும் விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. tenkasi தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் சிவபத்மநாதன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் வடக்கு ஒன்றிய செயலாளர் அன்பழகன், alangulam union chairman Divya Manikandan, Veeranam ஒன்றிய கவுன்சிலர் சேக் முகமது, கிளை செயலாளர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பள்ளி தலைமை ஆசிரியர் ஜெர்னால்டு ஜான் வரவேற்றார். tenkasi சட்டமன்ற உறுப்பினர் பழனி நாடார், மாவட்ட செயலாளர் சிவபத்மநாதன் ஆகியோர் அடிக்கல் நாட்டி புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணியினை தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகசாமி, ஜேசுராஜன், பொதுக்குழு உறுப்பினர் சாமித்துரை, சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் மரியராஜ், மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் மணிகண்டன், வாடியூர் கவுன்சிலர் அந்தோணிசாமி, மாவட்ட ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் அமானுல்லா, பரமசிவன், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் பாலசுப்ரமணியன், முகமது அலி, முத்துப்பாண்டியன், கோபால், பாலமுருகன், அரசு ஒப்பந்ததாரர் மாரியப்பன், அப்துல் வகாப், SK Saddam Hussain, Ansar Ali, Chinnathurai, Vellathurai, Manikka Vasagam, Murugan, வட்டார காங்கிரஸ் தலைவர் கணேசன், முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் முஸ்தபா, காங்கிரஸ் நகரமன்ற உறுப்பினர்கள் தேவேந்திரன், பிரபு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜோசப் பூமாலை, ராஜா, பரன்குன்றாபுரம் பரமசிவன், ஒன்றிய துணை செயலாளர் அந்தோணி, சுரண்டை ஹக்கீம், முகமது முஸ்தபா மற்றும் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.